தேவகியை தேடி போன சக்திக்கு தேவகியே நேரில் வந்து நின்னாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து குணசேகருக்கு முன்னாடி நிறுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. சக்தியோட ஃப்ரெண்டு கண்ணனோட அப்பா தயவால தனுஷ்கோடிக்கு போய் கண்ணதாசனை பார்க்கலான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
டேய்
கண்ணா, நீ இங்கே கோயில் வேலையில பார்த்துக்கோ, நான் சக்தியை கூட்டிகிட்டு போய் கண்ணதாசன் ஐயாவை நான் பார்த்துட்டு வரேங்கிறாங்க. சரிங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
எப்படியோ
சக்தி இங்கே நம்பி வந்த காரியம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சா அதுவே சந்தோஷம். சரிப்பா, நீங்கள் தனுஷ்கோடிக்கு சக்தியை கூட்டிகிட்டு போய் கண்ணதாசன் ஐயாவை பார்த்து எப்படியோ தேவகி அம்மாவை கண்டுபிடிச்சு சக்திக்கு அடையாளம் காட்டுங்க, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க கண்ணன். சரிப்பா, நம்மளை நம்பி வந்த பையனை நம்ம கைவிடுவோமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. வாப்பா, அவர் இந்த ஊரில் தான் இருந்தார், இங்கே போய் விசாரித்து பார்த்தா அவர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி அங்கே ஒரு பெரியவரை போய் கேட்குறாங்க. ஓ, கண்ணதாசன் ஐயாவா, அவர் ஓர் இடத்துல இருக்க மாட்டாரே, கோயில் கோயிலாக மடமடமாக போவார். அநேகமாக நேற்று மாசத்துல நான் பார்த்தேன், நீ இந்த மாசத்துல எந்த பக்கம் இருக்காருன்னு தெரியல, எதுக்கும் போய் அந்த கோயிலை விசாரிங்கன்னு சொல்கிறாங்க ஒரு பெரியவர். என்னங்க ஐயா, தேடி வந்தவங்கள பார்க்கவே முடியலையே, இப்படி தள்ளி தள்ளி போகுது, எந்த பக்கம் போனாலும் திருமண இடமெல்லாம் இன்னும் கொஞ்சம் தூரம் தூரங்கிற மாதிரியே போய்கிட்டு இருக்குதுங்கிறாங்க. பரவாயில்லப்பா, பக்கத்தூர் தான், ஏதோ குறுத்தில் போனோம்னா எட்டி கொடுத்த மாதிரி போயிடலாம், இந்த காட்டு பகுதியில் போயிட்டா விசுக்குன்னு போன மாதிரி இருக்கும், ஊரும் பக்கம் வந்துடும், அந்த ஊர் பக்கம்தான் இருக்காரு, போய் பார்க்கலாம் வாப்பா அப்படின்னு சொல்லி கண்ணனோட அப்பா கூட்டிகிட்டு போகவும் இங்கேயும் அவங்க அப்பாவும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க.
குறுக்கு சக்தி
இன்னும் கொஞ்சம் பக்கம்தான், பக்கத்தில் போனதும் அவரை கண்டுபிடிச்சிடலாம், அவர் அநேகமாக இந்த ஊரில் தான் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. ஆனால் இதையெல்லாம் பின்தொடர்ந்து வந்த குணசேகரனோட ஆட்கள் உடனே குணசேகருக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் தம்பி அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க, பக்கமாக வந்துட்டாங்க ஐயா, காட்டு பகுதியில் தான் போய்கிட்டு இருக்காங்க, இன்னொரு வயசான ஐயாவும் கூட போகிறாங்கங்கிறாங்க. இது கேட்ட குணசேகர், ஓஹோ, அங்கேயும் போய் அவனுக்கு ஒரு துணை கண்டுபிடிச்சிட்டானா, டேய் விட்டுறாதீங்கடா, அவனை இவ்வளவு நாளாக என் தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இனிமேல் அவன் எனக்கு சொந்த ரத்தமே கிடையாது, அவன் எனக்கு எதிராக திரும்பினதுக்கப்புறம் இனிமேல் அவனுக்கு எனக்கு எந்த சோழியும் இல்லை, அவனை முடிச்சு கட்டிருங்கடா, தயவு தட்சணியம் பார்த்துடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க குணசேகர். அந்த ரவுடி இன்னும் 4-5 ரவுடிங்களை கூட்டிக்கிட்டு சக்திக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. இதை பெரியவர் பார்த்துடுறாரு. தம்பி அங்கே பாத்தியா, நம்மளை பின்தொடர்ந்து யாரோ 4 பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க தம்பிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சக்தி திரும்பி பார்க்குறாரு. சக்திக்கு சந்தேகம் வருது. அப்போ இது ஒருவேளை குணசேகர் அனுப்பிச்ச ஆளா இருக்குமா, நம்ம எதுக்கும் எச்சரிக்கையா இருக்கணும், ஐயா என்ன நடந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. சக்தி பார்த்ததுமே புரிஞ்சுக்கிட்டாரு, இது எல்லாம் குணசேகர் செஞ்ச வேலை தான், அவர் தான் ஆள் அனுப்பிச்சிருக்காரு, இங்கே வரைக்கும் ஆளுங்க வச்சிருக்காங்க, தேவகியை நம்ம நெருங்கிட்டோம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் இப்படி ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவர் எதுக்கும் துணிஞ்சவர், இப்போதைக்கு நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறது நல்லது, வரட்டும் பார்த்துக்கிறேன்னு சக்தி துணிச்சலோடு நிற்கிறாங்க. அப்போ அந்த 5-6 ரவுடிகளும் சக்தியை ரவுண்டு ஓட்டி நின்றுக்கிறாங்க. இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருந்த பெரியவர், ஐயா நீங்கள் ஓரமாக நின்னுக்குங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஐயாவை ஓரமாக உட்கார வச்சுட்டு சக்தி வந்து நிற்கிறாங்க. அவங்கள 4-5 ரவுடிங்களும் சேர்த்து தாக்குறாங்க. சக்தியும் முடிஞ்ச வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காரு. வீட்டில் நந்தினி, ரேணுகா, ஜனனி 3 பேரும் தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடு செய்கிறாங்க.
நந்தினி
நந்தினி பால் காய்ச்சி எடுத்துட்டு போறாங்க. கரிகாலன் முல்லை 2 பேரும் அது என்னதுன்னு கேட்குறாங்க. டேய் வெந்தனீடா, ஒழுங்கு மரியாதையா இருங்க, ஏண்டா ஊரே அடங்கிருச்சு, ஊரில் இருக்கிற காவல் காக்கிற நாயோடு தூங்கிருச்சு, நீங்கள் ஒன்றும் தூங்கலையா, கொட்டை கொட்டை முளைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களேங்கிறாங்க. ஏக்கா உனக்கு என்னக்கா பிரச்சனை? ஆமாம் பால் சொம்போடு போய்கிட்டு இருக்கிறியே, என்ன நடக்குதுங்கிறாங்க. ஏண்டா நான் தாண்டா நடக்கிறேன், இது கூடவே உனக்கு தெரியாது? ச்சே என்ன கேள்வி கேட்குறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி அந்த பால் சொம்பை கொண்டு போய் தர்சன் கையில் கொடுக்குறாங்க. இந்தாடா தர்ஷா, நீ பார்கவி கிட்ட மனசு விட்டு பேசி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் இந்த அப்படின்னு சொல்லி பால் சொம்பை கொடுக்குறாங்க. பார்கவியும் தர்ஷனும் இனிமேலாவது பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு நினச்சி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அன்புக்கரசி மெசேஜ் மேலே மெசேஜ் அந்த வீடியோவெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த தர்சன் நான் சைலண்டில் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போய் ஃபோனை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்கவியும் கூடவே இருந்து பார்த்துட்டு என்னது இவ அன்புக்கரசி தான் அனுப்பியிருப்பா போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்ததும் அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க பார்கவி. டென்ஷன் ஆகிறத பார்த்ததும் தர்சனுக்கு கோவம் வந்து, பார்கவி இதையெல்லாம் நீ நம்பிடாத, அவ வேணும்னே செஞ்சிட்ருக்கா, இதெல்லாம் இப்போ எப்பவுமே எடுக்கல, இதெல்லாம் பழைய ஃபோட்டோஸ் பழசத்தான் அனுப்பிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. எனக்கும் புரியுது, ஆனால் என் மனசே சரியில்லைங்கிறாங்க பார்கவி. பார்கவி நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, அவளை இப்போவே போய் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு தர்சன் சத்தமாக பேசிட்டு வெளியில் வராங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தர்ஷினி, டேய் தர்ஷா என்னடா ஆச்சு, என்னடா நடந்ததுன்னு கேட்குறாங்க. அது ஏன் கேட்குற, இங்கே பார்த்தியா இந்த அன்புக்கரசி எந்த மாதிரியெல்லாம் ஃபோட்டோவை அனுப்பிச்சு எங்களை டென்ஷன் படுத்துறான்னு பாரு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்த நந்தினி அடிச்சு கேடு கெட்டவ வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு என்னெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கா பாரு, சும்மாவே விடக்கூடாதுன்னு நந்தினி சொல்லவும் தர்ஷனுக்கு கோவம் வருது.
இவளை
அவளை நான் போய் பார்த்துக்கிறேன் சித்தி, அவளை உண்டிலேன்னு பண்ணிட்டு வந்துடுறேன்னு குடு குடு குடுன்னு போனதும் கதவை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த ஜனனி, இங்கே பாரு தர்ஷினி, நீ பேசாம மாடிக்கு வா, இதை பற்றி எல்லாம் எதுவும் பேசாதீங்க, யாருக்கிட்டையும் இதை பற்றி பேசக்கூடாது, நம்ம என்ன நோக்கி போகிறோமோ அதைத்தான் செயல்படணுமே தவிர இதோ இந்த பிள்ளைய அவங்க தான் வேணும்னே கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருக்காங்க, பிரச்சனையை பெருசு பண்ணி குடும்பத்தில் கலவரத்தை பண்ணி இதுவே இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கட்டுன்னு நினச்சி தான் இந்த பிள்ளைய இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க.
இவகிட்டயே
சண்டை போட்டுட்டு இருந்தா நம்ம லட்சியத்தை தொட்டு பார்க்க முடியாது, அதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் சண்டை போட்டுட்டு இருந்தா நம்ம என்ன செய்வோம்? இங்கே பாரு, யோசிச்சு பாருங்க, அவளை தூக்கி குப்பையில் போட்டுட்டு நம்ம வேலை என்னமோ அதை பார்க்கலாம் வாங்க, பேசாமல் வாங்கன்னு சொல்லி ஜனனி சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் தர்சன் பார்கவி இவங்களுக்கும் எல்லாத்துக்குமே உண்மை புரியுது. ஆமாம்மா, இவகிட்ட போய் சண்டை போட்டுகிட்டே இருந்தா நம்ம நேரம் தான் வேஸ்ட் ஆகுது, நிம்மதியை கெடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கா, அதை கெடுக்கணும்னு தான் அவங்களும் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காங்க, இது தெரியாமல் நம்ம போய் உளறி கொட்டிட்டு இருக்கோமே அப்படின்னு நினச்சி எல்லாரும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அங்கேருந்து போகிறாங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா கரிகாலனும் முல்லையும், டே முல்லை, உன் தங்கச்சி சரியான வில்லிதாண்டா, ரூம்புக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு போய் பசுவாட்ட உட்காந்துருக்கிற புள்ள ஒன்றும் தெரியாமல் உட்காந்துருக்குதேன்னு நான் நினச்சேன், ஆனால் உள்ளே உட்காந்துக்கிட்டே என்னெல்லாம் வேலை பார்த்துருக்கா உன் தங்கச்சி, சரியான ஆள் தாண்டா, உன் குடும்பமே வில்லாது வில்லங்கூட்டம் தாங்கிறாங்க. ஆமாண்டா கரிகாலா, தங்கச்சியை பற்றி இப்போவாது தெரிஞ்சுக்கிட்டியே, இன்னும் பாருடா, போக போக பாரு, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பாரு.
என் தங்கச்சி
ஏன் தங்கச்சி இதே வீட்டில் தர்ஷன் கூட சேர்ந்து வாழத்தான் போறா, அதை நீயும் பார்க்கத்தான் போறேங்கிறாங்க. ஏண்டா மறுபடியும் இன்னும் இதே வீட்டில் தான் இருக்க போறீங்களாங்கிறாங்க. ஆமாடா, லட்சியமே அப்படித்தானே, நாங்கள் யாருன்னு நினச்சேன், நாங்கெல்லாம் சாதிக்கிற பரம்பரை வள்ளலுங்கிறாங்க.
எங்களை நினைச்சதை
முல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், ஏண்டா விதியே இல்லாமல் என் கூட படுத்து கிடக்கிற ஆனா நீ என்னடானா நாங்க பெரிய ஐட்டம், எங்க ரூட்டே வேறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சரி நடக்கட்டும் நடக்கட்டும். ஆனாலும் இந்த அன்புக்கரசி அமக்கமா இருந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பார்ப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க கரிகாலன். பொழுது விடிஞ்சதும் குணசேகரன், கதிர், ஞானம் எல்லாரும் வராங்க. அவங்கள பார்த்ததும் என்ன ஜனனி இது, இந்த 2 நாளாக கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க, 3 பேரும் சேர்ந்து போனாங்க, இன்னைக்கு காலையில வந்துட்டாங்களே. இவங்க வந்திருக்கிற தோரணையை பார்த்தா ஏதோ ஒரு காரியத்தில் இறங்கிட்டு வந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்கிறாங்க. என்ன இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, நீ எதுக்கு சக்திக்கு ஃபோனை போடுன்னு நந்தினி பறக்குறாங்க. இதை கேட்டதும் ஜனனிக்கும் கொஞ்சம் கை கால் நடுங்குது. ஆமாம்மா, இவங்க பேசுறது, வந்தது போனது, 3 நாளாக வெளியில தங்குனது, இது எல்லாம் நினச்சி பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்காங்க. நமக்கு எதுக்கும் சக்திக்கு ஃபோனை பண்ணி அவனை உஷாராக இருக்க சொல்லணும்ன்ட்டு சக்திக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க ஜனனி. ஃபோன் ரீச் ஆகவே இல்லை, சுவிட்ச் ஆஃப்னே வந்துட்டு இருக்குது. ஐயோ அக்கா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதுக்காங்கிறாங்க ஜனனி. என்ன ஜனனி சொல்கிற, திரும்ப திரும்ப பண்ணி பாரு. அதான் சக்தி யாரோ ஒரு ஃப்ரெண்டு கூட இருக்கிறதா கூட சொன்னான்ல, அந்த ஃப்ரெண்டோட நம்பராவது தெரியுமாங்கிறாங்க. தெரியாதக்கா, நான் சக்தியோட நம்பருக்கு தானே நான் ஃபோன் போட்டு கேட்டேன். அவள் தைரியமாக இரு, எதுவும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், என்னோட ஃப்ரெண்டு இருக்கானால சொன்னான், அந்த தைரியத்தில் தான்க்கா நானும் இருந்துட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு நந்தினி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ குணசேகரன் சொல்கிறாங்க, என்ன புருஷன் வெளியில் போனானே, போன காரியம் முடிஞ்சுதா இல்லை ஆளைய முடிச்சிட்டாங்களா அப்படின்னு குணசேகரன் கேட்கவும் அப்போ ஜனனிக்கு கோவம் வருது.
உன்
அப்போ நீங்கள் தான் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா, சக்தி ஏதாவது பண்ணுனீங்களா, சொல்லுங்க சொல்லுங்கன்னு போய் கேட்குறாங்க.
நாங்கள்
கேட்குற கேள்விக்கு பேசாமல் போகிறீங்களே, எங்கே பயந்துட்டீங்களா, போகிறீங்களா இல்லையா, சக்தியை என்னதான் பண்ணுனீங்க, இப்படியே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கொலை பண்ணிக்கிட்டே போகலான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, உங்கள் மனசில் நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கிறீங்கிறாங்க ஜனனி.
உண்மையை சொல்ல
இந்த பூமியில் உங்களை தவிர வேறு யாருமே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களை எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டே தான் இருப்பீங்களா? இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா? சக்தி எங்கேன்னு சொல்லுங்கள். சக்திக்கு என்ன ஆச்சு? சக்திக்கு பின்னாடி என்ன ஆபத்தை உருவாக்கிட்டு வந்தீங்க? இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு குணசேகருக்கு முன்னாடி நிற்கிறாங்க ஜனனி. இதை பார்த்த குணசேகரன், ஏ போ, நீயே ஏன் முன்னாடி வந்து கை நீட்டி கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிட்டியா? நான் யாருக்கும் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. வேணா நீ போய் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, உன் புருஷன் பத்திரமா வரணும்னு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் தூண்டி விட்டு அவனை அனுப்பி வச்சுட்டு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறா பாரு அப்படின்னு சொல்லி குணசேகரன் மாடிக்கு படபடப்படன்னு போகிறாங்க. இங்கே நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் பறந்து அடிச்சுக்கிட்டு, ஐயோ சக்திக்கு என்னாச்சும் தெரியலையே அப்படின்னு ஆள் மாத்தியால் ஃபோன் போட்டு பார்க்குறாங்க.
இந்த
குடும்பத்தை அழிக்கிறதுக்கு உன் புருஷனை நீ அனுப்பி வச்சுட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறாளா? ஏன் உன் புருஷன் உயிரோட திரும்பி வந்துருவான்னு நினச்சிட்டு இருக்கிறியா? எனக்கு எதிராக, இந்த குடும்பத்துக்கு எதிராக சதி பண்ணணும்னு நினச்சிட்டான் சக்தி. இனிமே அவன் திரும்பி வந்தா பார்த்துக்கோங்கிறாங்க. குணசேகரன் சொன்னதை கேட்டதும் நந்தினிக்கு சரியான கோவம் ஆத்திர வருது. நீங்கெல்லாம் ஒரு மனுஷங்க தானா? கூட பிறந்த தம்பியே இப்படி கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கீங்களே, மனிதாபிமானமே இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கீங்களே. இதோ இங்க நிக்கிறாங்களே இவங்க ரெண்டு தம்பிகளையும் நீங்க ஒவ்வொரு தடவையும் பலியாடாக்கியிருக்கீங்க. ஆனா இவங்களுக்கு தான் மர கழண்டு போச்சு, அதுதான் உங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா சக்தி அப்படி இல்லை, அவன் கொஞ்சம் நேர்மையா போகணும்னு நினைச்சான். குடும்பத்து மேலேயும் ஏதோ பாசம் இருந்துச்சு அவனுக்கு. அந்த பாசத்துக்காகத்தான் ஏதோ நல்லது நடக்கணும்னு அவன் நினைச்சான்.
அவன்
நினைச்சது தப்பா? அவனையே போட்டு தள்ள ஆள் அனுப்பிச்சிட்டு வந்துட்டேன்னு தைரியமா சொல்றீங்களே, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு, நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடிப்போங்கடி, எதுக்கு எடுத்தாலும் சும்மா விட மாட்டேன் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு ஏதோ ஆதாரத்தை வச்சிருக்கேன்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு இருந்தியே, இங்கே அந்த ஆதாரத்தை காட்டு பார்க்கலாம் அப்படின்னு குணசேகர் கேட்கவும், ஆதாரம் தானே, ஆதாரம் இல்லாமல் தான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதா நினச்சிங்களா? ஆதாரத்தை என் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன் மிஸ்டர் குணசேகரன்.
சக்தி
இதுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உங்களை தயவு தாட்சணியமெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆதார்
ஆதாரத்தை எப்படி நான் வெளியிடணுமோ அப்படி வெளியிட்டுருவேன். ஏதோ அமக்கமாக இந்த 15 நாளில் உங்ககிட்ட இதை கொடுத்துடணும்னு நான் நினச்சேன். ஆனால் சக்திக்கு மட்டும் ஏதாவது ஒன்று நடந்தது அடுத்த நிமிஷமே நீங்கள் ஜெயிலுக்கு போகிறது உறுதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஜனனி. இதை கேட்ட குணசேகரன் முதல்ல இவ்வளோ முடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஜனனி, என்ன ஜனனி இது, இந்த ஆள் இப்படி சொல்லிட்டு போறாரே, சக்திக்கு ஒரு வேளை பெரிய ஆபத்தை கொடுத்துருப்பாராங்கிறாங்க நந்தினி. அப்படி இருக்கிறதுக்கா நம்ம எதுக்கும் கொற்றவை மேடத்துக்கு ஃபோனு பண்ணி சக்திக்கு பாதுகாப்பு தர சொல்லுவோம்னு கொற்றவைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கொற்றவை மேடம் பார்த்துட்டு சக்தி ராமேஸ்வரம் போயிருக்காராம், சரி நான் பார்த்துக்கிறேன் விடுங்க ஜனனி, நான் அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலர்ட் பண்ணறேன், அதுக்கப்புறம் சக்திக்கு எதுவும் நடக்காது, சக்திக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக திரும்பி வர நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க கொற்றவை. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.